சார் வணக்கம், கேக்குதுங்களா?
வணக்கம் ஐயா. கேக்குது.
தொடர்ச்சியாக மழை பற்றிய அறிவிப்பு வந்துகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தனியார் செய்தி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வானிலை ஆய்வாளர்கள் சொல்லும்போது ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் சொல்றாங்க. மழையினுடைய பொழிவு அதிகமா இருக்கும், ரொம்ப ஹெவியான ஃபால்ஸ் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. என்ன நடந்துட்டு இருக்கு வானிலையுடைய நிலவரம்?
கண்டிப்பாக, அதாவது தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கியதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் முறைப்படி இன்றைக்கு அறிவித்து விட்டார்கள். தொடங்கிவிட்டது. இது வழக்கத்தை விட ஒரு 2 நாள் கூடுதல் முன்கூட்டியே தான் தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம், ஒரு நாள். இந்த நிலையில தற்பொழுது, அதாவது கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பே குமரிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், இலங்கை, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல், தமிழ்நாடு இலங்கை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில, அதிலிருந்து நிலநடுக்கோடு பகுதி வரைக்கும் உள்ள கடல் பகுதியில காற்று சுழற்சி உருவாகி இருந்துச்சு. அது நேற்று இரவு குமரிக்கடல் பகுதிக்கு வந்தடைந்தது. இப்போ குமரிக்கடல் பகுதியில் தான் நீடித்துக் கொண்டிருக்குது, கன்னியாகுமரிக்கு தெற்கே. அது மெல்ல அரபிக்கடல் பகுதியை நோக்கி, அதாவது தமிழ்நாடு கேரளா எல்லையோர அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட கடற்பகுதியில மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மேற்கு நோக்கி நகரும் பொழுது இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். அப்படியே லட்சத்தீவு பகுதிக்கு வந்து அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது. 18ஆம் தேதி நாளைய மறுநாள் தாழ்வு பகுதியாகி தாழ்வு மண்டலமாகி தீவிரமடைந்து அது ஓமன் ஏமன் நோக்கி நகரப்போகிறது. இருந்தாலும் இந்த நிகழ்வு தீவிரமடைகிற காரணத்தினால கிழக்கு காற்றை ஈர்க்க போகிறது. அதுதான் இப்போ மாற்றம், வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நேற்றைக்கு அது கன்னியாகுமரியில இருந்த பொழுது இதுவரை மழை பெய்யாமல் இருந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நேற்றைக்கு கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. சில இடங்கள்ல அதிகாரப்பூர்வம் இல்லாத இடங்கள்ல 18 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருக்கு. அதிகாரப்பூர்வமாகவே 13-14 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் தீவிரமடைந்திருக்கிறது, தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமடைந்திருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தீவிரமடைந்து விட்டது. இந்த நிகழ்வு அரபிக்கடல்ல லட்சத்தீவு பகுதியை நோக்கி வரும் பொழுது இன்னும் சென்னைக்கும் மழைப்பொழிவை தொடக்கிறோம். இன்றைக்கு காலையில ஒரு தூரலோ சாரலோ லேசா வந்திருக்கலாம். ஆனால் கடந்த சில நாட்களாக இருந்த மழை கூட இப்போ இல்லாமல் இருக்கலாம். இந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது, அதாவது கேரளா கடற்கரைக்கு நேர் மேற்கு பகுதியில லட்சத்தீவு பகுதியில வந்து தீவிரமடையும் பொழுது 18, 19 தேதிகளில் அது அப்படியே தீவிரமடைந்து ஓமன் நோக்கி போகும் பொழுதும் தீபாவளி நாளிலும் தீபாவளிக்கு அடுத்த நாள் கூட இந்த நிகழ்வால் கிழக்கு காற்று காரணமாக, அதாவது இந்த சிஸ்டம் நோக்கி வங்கக்கடல் காற்று பயணிக்க போகிற காரணத்தினால நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுக்கும்.
சார், இப்ப கடந்த டிசம்பர்ல இருந்து நம்ம வந்து தொடர்ச்சியா உங்களோட அறிவிப்பு நாங்க கேட்டுட்டு இருக்கோம் ஐ தமிழ்ல. அந்த அடிப்படையில உங்களோட கணிப்புகள் பெரும்பான்மையான கணிப்புகள் ரொம்ப துல்லியமாகவே நடந்துட்டு இருக்கு. நீங்க சொன்னது போல காலையிலயும் சென்னையில பல இடங்கள்ல மழைப்பொழிவு இருந்துச்சு சார். ஆனா அது பேஞ்ச உடனே காஞ்சி போச்சு, அது வேற. பட் இருந்தாலும் இப்ப இனி வரக்கூடிய காலங்களில் சென்னை மாதிரியான பகுதிகளில் எப்படி எந்த அளவுக்கு மழை நம்ம எதிர்பார்க்கலாம், மக்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
அதாவது இப்ப எதுவும் அச்சுறுத்தும் மழையோ பாதிக்கும் மழையோ இப்பொழுதைக்கு சென்னைக்கு இல்லை. இன்றைய, அதாவது இந்த தீபாவளிக்கு முன்பு இல்லை, தீபாவளி ஒட்டிய நாட்களும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வங்கக்கடலில் இருந்து அரபிக்கடல் நோக்கி செல்லக்கூடிய கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டின் நிலப்பகுதியில அதிகாலை நேரத்துல அது ஏறும். பெரும்பாலும் கடலோரம் என்னாலே அதிகாலை நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு 1 மணி 2 மணி, அதிகாலை ஒரு 7 மணி, காலை 7 மணி 8 மணி வரைக்கும் கூட இந்த கடற்காற்று நிலப்பகுதி நோக்கி வரும் பொழுது கடல் நீராவியை கொண்டு வந்து தரையில் ஏற்றும். இப்பொழுதைக்கு அது வளிமண்டல சுழற்சியாக இருக்கிற காரணத்தினால பெரிதாக மழை இல்லை. ஏன்னா மேலடுக்குல இருக்கிறதுனால நீராவியை இழுக்கல. அதனால பெரிய மழை இல்லைன்னா கூட வெயில் வந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதனாலதான் சென்னை கூட வெயில் வந்ததுக்கு அப்புறம் பகல்ல தான் மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். இப்போ டெல்டாவில் கூட பகல்ல தான் மழைப்பொழிவை கொடுத்தது. தென் மாவட்டங்களுக்கும் நேற்று இரவு தென் மாவட்ட கடலோர பகுதியில் இருந்ததுனால அங்க நல்ல மழைப்பொழிவை கொடுத்துச்சு. இப்போ உள் மாவட்டங்களுக்கு வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் மழைப்பொழிவை கொடுக்குது. வளிமண்டல சுழற்சி தாழ்வு பகுதி ஆகும் பொழுது கடல் நீராவியை கூடுதலாக அதிகாலை நேரத்தில் ஈர்க்கும் பொழுது கண்டிப்பா இன்றைக்கு இரவு, நாளை பகல், அதாவது நாளை அதிகாலை நல்ல மழைப்பொழிவை சென்னைக்கு கொடுக்கும். இருந்தாலும் எதுவும் பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவும் இருக்காது. அதிகபட்சமா பாத்தீங்கன்னா 5, 8, 10, நேற்றை கூட ஒரு 12, 13 சென்டிமீட்டர் கூட சில இடங்களில் கிடைத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதே போல் வேறு இடங்கள்ல, அதாவது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருக்கும், கடலோர மாவட்டங்கள் டெல்டா உள்ளிட்ட சென்னைக்கும் மழை இருக்கும். ஆனால் 5, 8, 10, 15 சென்டிமீட்டருக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி போனா தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு 20, 22, இந்த மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள், திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட அந்த பகுதியில தான் அதிகமாக காற்று குவிக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கு. அது பெரும்பாலும் அணை நீர்பிடிப்பு பகுதி, குற்றால அருவி பகுதி, அதே போல கொடைக்கானல் பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி, இந்த பகுதிக்கும் அதே போல சதுரகிரி மலைப்பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு சரிவு, கேரளா பகுதிக்கும் மழை இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை என்பது கிழக்கு சரிவுல மோதும். தென்மேற்கு பருவமழை மேற்கு பக்கம் மோதும், வடகிழக்கு பருவமழை கிழக்கு பக்கம் மோதி இந்த பக்கம் மழை பொழிவு கொடுக்கப்பது தமிழ்நாட்டில். சென்னையை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தும் மழை அல்ல, தேவையான மழை, அளவான மழை. ஆனால் அது நீர் தேங்கும் அளவிற்கு கொஞ்சம் இருக்குமே தவிர தீபாவளியிலையும் மழை இருக்கும் விட்டு விட்டு அவ்வப்பொழுது. ஆனால் எதுவுமே இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்காது, இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும்.
இல்ல, பொதுவாக இப்ப தீபாவளியில வந்து வெடி வெடிக்கிறது காலையில ஒரு மணி நேரம், நைட் ஒரு மணி நேரம் தான் கவர்மெண்டே ரூல்ஸ் போட்டிருக்கு. அந்த நேரத்துல மழை பொழிவு இருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா மக்களுக்கு? அதுக்காக தான் கேட்டேன் நான்.
கண்டிப்பாக அந்த மழையும் கனமழையாக ஒரு அடித்து பெய்யும் மழையாக இருக்காது. பெரும்பாலும் ஓடும் மேகம் தான், அப்படியே பாசிங் கிளவுட்ஸ் தான், ஒரு இடத்துல இது வரும். அதாவது மெரினாவில் ஏறக்கூடிய மழை அப்படியே மவுண்ட் ரோடு வந்து அப்படியே பாத்தீங்கன்னா கோயம்பேடு அப்படியே போயிட்டே இருக்கும் தண்டலம்னு. ஆகவே இப்படி மறக்கூடிய மழை நின்று பெய்யாது, ஓடும் மேகமா தான் இருக்கும். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானாலே அது கொஞ்சம் தீவிரமா காற்றை இருக்கும் பொழுது மெல்ல நகர்ந்து நின்று பெய்யக்கூடிய, தேக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய மழையாக இருக்காது.
ம்.
நுழைந்து போய்கொண்டே இருக்கும் மேற்கு. அதனால பாசிங் கிளவுட்ஸ் தான், வேகமா வரும், வேகமா போடும், தூரிட்டே போயிடும், அவ்வளவுதான். அதனால நின்று நீடித்து நின்று பெய்யக்கூடிய மழையாக இந்த மழை அமையாது. ஆனால் தீபாவளிக்கு பிறகு வலுவான நிகழ்வு சென்னைக்கு காத்திருக்கிறது. அது முதல்ல ஒரு இது எச்சரிக்கையா கொடுக்குறேன்.
அதான் வலுவான நிகழ்வுனா புயல் அளவுக்கு எதிர்பார்க்கலாமா எப்படி அது?
கண்டிப்பாக அதாவது இந்த தீபாவளி நாள்ல வந்து அரபிக்கடல்ல போய் தான் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி ஓமன் ஏமனை நோக்கி நகரப்போகுது. அது 23, 24ஆம் தேதி வாக்குல ஓமன் ஏமன் போய் கரை கடக்கும். அங்கேயும் போய் மழைப்பொழிவை கொடுக்கும் போது அங்க வந்து ஒரு சாதாரண ஒரு 5 சென்டிமீட்டர் பெய்தாலே அங்க வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்து ஓமன் ஏமனுக்கு இந்த நிகழ்வு போய். அந்த 23ஆம் தேதி அங்கே ஓமனுக்கு போகும் பொழுது வங்கக்கடல்ல அந்தமான் பகுதியில புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுது. 24, 25 தேதிகளில் அது தாழ்வு, அதாவது தீவிர தாழ்வாகவும் மண்டலமாகவும் மாறும். கண்டிப்பா ஆழ்ந்த மண்டலம் உறுதியாகிவிட்டது. அது புயலா கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்பொழுது வரைக்கும் தமிழ்நாட்டு கரையை நெருங்கி வரும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. நெருங்கி வரும் நல்ல ஒரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து வடகடலோரம் சென்னை திருவள்ளூர் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் 25க்கு பிறகு 26, 27, 28, அக்டோபர் 26, 27, 28, 29 கூட கொடுக்கலாம். ஆனால் வரக்கூடியது தாழ்வு பகுதியாக இருந்தால் அது டெல்டாவிற்கும் சென்னைக்கு இடையில நுழைஞ்சி வட தமிழ்நாடு முழுவதுமே வட உள் மாவட்டங்கள் எல்லாமே கொடுக்கும் மழையை. தீவிர தாழ்வாக இருந்தால் கடலூர் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக உள்ளே போய் பெங்களூர் வழியே போகும். ஆழ்ந்த மண்டலம் என்றால் அது சென்னைக்கு ஒட்டிய கரை கடக்கும். புயல் என்றால் ஆந்திர பிரதேசம் தான், நெருங்கி வந்து ஆந்திர பிரதேச கரையை கடக்கும். இதனால இந்த மாத இறுதியில ஒரு நல்ல ஒரு வலுவான மழை, ஒரு கனமழை, அது 25, 30 அப்படிங்கிற ஒரு சென்டிமீட்டர் அளவுல 2-3 நாட்களுக்கு பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப தமிழ்நாடு வந்து இப்ப புயலை சந்திக்க போவது உறுதின்னு சொல்ல வரீங்களா, இல்ல அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்களா?
பருவமழை இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கு. தொடங்கி இருக்கிறதுல முதல் நிகழ்வு காற்று சுழற்சி, அரபிக்கடல்ல போய் தாழ்வு பகுதியாக போகுது. இரண்டாவது நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியா தான் தீபாவளி நேரத்திலையும் ஒரு காற்று சுழற்சி வரப்போகுது. அதனாலதான் தீபாவளி நாள்லையும் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் நின்று பெய்யக்கூடிய மழை இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல இரண்டாவது நிகழ்வு காற்று சுழற்சி. மூன்றாவது நிகழ்வு புயல். அது புயல் ஆழ்ந்த மண்டலம் உறுதி. புயல் என்பது கிட்டத்தட்ட ஒரு 75% உறுதி செய்யப்பட்டிருக்கு. புயல் என்றால் ஆந்திர பிரதேசம், அதனால பாதிப்பு காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனால் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பது உறுதி. இது வந்து அக்டோபர் மாதம் நிகழ்வு தான். இன்னும் நவம்பர் இருக்கிறது, டிசம்பர் இருக்கிறது, ஜனவரி இருக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி வரை மழை இருக்கிறது. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் நவம்பர் டிசம்பர் நிறைய மழை இருக்கு. டெல்டாவிற்கு நவம்பர் டிசம்பர் ஜனவரிலையும் இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் டிசம்பர் ஜனவரிலையும் இருக்கு.
அப்போ தொடர் மழை பொழிவுகள் நம்ம பார்க்க தான் போறோம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ல உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா.